மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மீனராசி அன்பர்களே, ஆமாம், மீன ராசி அப்படின்னு பேசும் பொழுதே நட்பிற்கு இலக்கணம் சார், நட்பிற்கு இலக்கணம் கண்டிப்பாக சொல்லலாம். நம்பியவர்களை ஒருபோதும் கைவிடக்கூடாத ஒரு ராசி. தான் வாழறதே தன்னுடைய பிள்ளைக்காகத்தான் சொல்லிட்டு தன்னுடைய அனைத்து வித சந்தோஷத்தையும் சொத்துக்களையுமே பிள்ளைகளுக்காக செலவிட்டு ஒவ்வொரு விஷயத்தையுமே தனக்கென்று எதுவுமே வைத்து கொள்ளாமல் பெரிய ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ராசி அந்த மீன ராசி. தனிமை விரும்பி ரொம்ப ரொம்ப விரும்புவாங்க, தனிமையை தான் விரும்புவாங்க. ஆமாம், தனியாக யோசிக்கணும், தனியாக சிந்திக்கணும். அப்படி இல்லைனாலும் காலம் அவர்களை தனிமைப்படுத்தும் என்பதே உண்மையான கருத்து. காலம் கண்டிப்பாக தனிமைப்படுத்தும். பெரிய கூட்டத்தோடு வாழ்ந்தோம் சார், இன்றைக்கி நான் ஒண்டியாக உட்காந்துன்னு இருக்கேன் சார். எவ்வளோ பேர் சொல்லி கேள்விப்பட்டோம். இல்லற சுகம், தாம்பத்திய சுகத்தில் குறைபாடுகள் நிறைய இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. வாழ்க வளமுடன். சர்வம் சக்திமயம். Game changer luck நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். வாழ்க வாழ்க வாழ்க. பொதுவாகவே இந்த கிரகங்கள் பன்னெண்டு ராசிகள், நவகிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் தான் ஒரு மனிதனுடைய ஆளுமை திறனை கொண்டுள்ளது. ஆமாம், அதையன்றி ஒரு அணுவுமே செயல்படாது. அதையெல்லாம் மீறி செயல்படக்கூடிய விஷயந்தான் பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். நம் மனிதனுடைய வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுகளுக்கு இந்த கிரக சஞ்சாரங்கள் மிக இன்றியமையதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட விஷயத்தில் மனிதன் பிறக்கும் போது போது ஏற்படக்கூடிய இந்த பன்னெண்டு ராசி, மேஷம் முதல் மீனம் வரை இந்த ராசியினுடைய குணநலன்கள், அவருடைய வாழ்க்கையினுடைய நெறிமுறைகள் எவ்வாறு இருக்கும் அப்படின்றத ஒரு சின்னதாக நம்ம ஒரு வீடியோனுடைய தொகுப்பில் பார்க்கலாம். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மீனராசி அன்பர்களே, ஆமாம், மீன ராசி அப்படின்னு பேசும் பொழுதே நட்பிற்கு இலக்கணம் சார், நட்பிற்கு இலக்கணம் கண்டிப்பாக சொல்லலாம். நம்பியவர்களை ஒருபோதும் கைவிடக்கூடாத ஒரு ராசி. தன்னை நம்பி வந்துட்டாங்க அப்படின்னா அவர்கள் ஏற்கனவே நமக்கு வந்து ஏதாவது ஒரு இடத்துல கஷ்டம் கொடுத்துருந்தாலும் நஷ்டம் கொடுத்துருந்தாலும் அதெல்லாம் கண்டுக்காம, சரி நம்ம வீடு ஏறி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கெடுதல் செய்பவர்களையும் மதிப்பு மரியாதையாக நடத்தக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா அது மீன ராசி தான். அதுக்கு இணை கிடையவே கிடையாது. ஆமாம், அப்படிப்பட்ட ஒரு ராசி, காலபுருஷ தத்துவப்படி பன்னெண்டாம் இடத்துக்கு உண்டான உரிய ராசி.
இப்போ கமலஹாசன் என்ன சொல்கிறாங்கன்னா விண்வெளி நாயகன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வானளாவிய புகழுக்கு உரித்த ராசி மீன ராசி அப்படின்னா மிகையாகாது. ஆமாம், அப்போ வெளிநாடு யோகம் கண்ட ராசி, வெளிநாட்டு பணத்தை கையாளக்கூடிய ராசி, பன்னாட்டு நிறுவனங்களோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ராசி, ஏற்றுமதி இறக்குமதிகளில் வெற்றிகளை சூடக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு பார்த்தோம்னா அது மீன ராசி அப்படின்னு சொல்லலாம். மீன ராசி சொல் ஒன்று செயல் ஒன்று இருக்கவே இருக்காது. சொல்லிய சொல்லில் அவர்கள் அப்படி நிலைத்து நிற்பாங்க. அந்த சொன்ன சொல்லுக்கு மரியாதை, திட்டமிடல் என்பது அவ்வளவு எக்ஸிக்யூட்டாக இருக்கும். பின்னாடி ஒரு ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம், அஞ்சு வருஷத்துக்கு நான் இதை பண்ண போகிறேன், அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இதை பண்ண போகிறேன் அப்படின்னா இப்போலேருந்தே அதை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுறது. ஆமாம், சில பேர்லாம் இப்போ நடக்கக்கூடிய விஷயம் வரட்டும் பார்த்துக்கலாம் போ, அது நாளைக்கா நாளை விஷயத்து நாளைக்கு பார்த்துக்கலாம் போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. பின்னாடி முன் யோசனை அதிகம் உள்ள ராசி. பின்னாடி வரக்கூடிய காலத்திற்கு இப்பலிருந்தே அதை தன்னை தகுதிப்படுத்தி கொள்பவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அது மீன ராசி தான். ஆமாம், இவர்கள் கைகளில் எப்பொழுதுமே தனலட்சுமி யோகம் உண்டு. பணம் இவர்கள்கிட்ட புரண்டுக்கினே இருக்கும் சார். இவங்க பணம் இல்லைனாலும் இன்னொருத்தருடைய பணம் இவங்க கிட்ட வந்து போயிட்டே இருக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. நிறைய பணங்களை கையாளக்கூடிய ஒரு ராசி. இரண்டு வகையான சொத்துக்கள் அமையக்கூடிய ஒரு யோகம் உண்டு. இரட்டைத்தன்மைகள், சொத்துக்கள் எல்லாம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ரெண்டு ரெண்டு ரெண்டாக இருக்கும். ஆமாம், ரெண்டு இடத்துல சொத்து, இரண்டு வாகனங்கள் அப்படின்ற மாதிரி எல்லாமே இரட்டைத்தன்மையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இரண்டு பெயர்கள் உண்டு. பட்ட பெயர்கள் கண்டிப்பாக ஒரு பகுதியில் உங்களுக்கு வந்தே தீரும். ஆமாம், ஒரு பேர் இருக்கு, இன்னொரு பேர் வச்சு கூப்பிடுற மாதிரி சூழ்நிலைகள்லாம் கிரியேட் ஆகிடும். பிள்ளைகள் பின்னாடி காலகட்டத்தில் பெரிய ஏமாற்றத்தை கொடுப்பாங்க. அதாவது வயசான காலத்தில் யாரெல்லாம் நம்மளை அணுகருக்குன்னு நினச்சி நம்ம யாருக்காகலாம் உழைச்சோமோ அவங்கெல்லாம் நம்மளை என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குப்பையை தூக்கி போடுற மாதிரி போட்டு போயிடுவாங்க, மதிக்க மாட்டாங்க. கடைசி கருவாயில் கண்டிப்பாக ஒரு ஏதோ ஒரு இடத்துல நம்ம அனாதையாக நிற்கிறோம்பா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி சூழ்நிலை இந்த ராசிக்கு கண்டிப்பாக வரும். அது யாரால் வரும் அப்படின்னா பெற்ற பிள்ளைகளாலேயே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு வழி கிடையாது. தான் வாழறதே தன்னுடைய பிள்ளைக்காகத்தான் சொல்லிட்டு தன்னுடைய அனைத்து வித சந்தோஷத்தையும் சொத்துக்களையுமே பிள்ளைகளுக்காக செலவிட்டு ஒவ்வொரு விஷயத்தையுமே தனக்கென்று எதுவுமே வைத்து கொள்ளாமல் பெரிய ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ராசி அது மீன ராசி. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா பழகினாங்கன்னா அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு ராசி ரொம்ப இரக்கமான ராசி அப்படின்னு சொல்லலாம்.
ஏமாறுகிறார்கள் என்றால் சிறிது சிறிதாகலாம் ஏமாற மாட்டாங்க, முழுவதுமாக ஏமாந்துருவாங்க. தன்னுடைய வாழ்நாள் உழைப்பு முழுதும் கொட்டி ஒரு இருபது வருஷமா ஒரு முப்பது வருஷமா ஒருத்தர் சேர்த்து வச்சிருக்காரு, ஏதோ ஏர்ன் பண்ணி வச்சிருக்காரு, அது சொத்துக்களாகவோ தங்கமாகவோ வச்சிருக்காரு அப்படின்னா ஒரு முக்கியமான நபரை நம்பி என்ன பண்ணுவார்னா எல்லா முதலீடும் அதில் போட்டுட்டு சுத்தமாக ஜீரோ ஆகிடுவார். அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய ராசி. அந்த மாதிரி அதில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும். அந்த காலகட்டத்திலலாம் வரும்போது ஒன்றுக்கு மேற்பட்ட முறை உங்களுடைய ஆரோஸ்கோப்லாம் நல்ல தீர்க்கமாக சர்ச் பண்ணிட்டோம். கால நேரம் நல்லா இருக்கா, தசாபுத்தி நல்லா இருக்கான்னு எல்லாத்தையும் பார்த்தோம். அதுதான் விஷயம்லாம் ரொம்ப ரொம்ப இன்றியமையாத ஒரு விஷயம். கணவன் மனைவியால் ஒரு ஏமாற்றம் உண்டு. முதல் காதல் தோல்வி அடையும். முதல் திருமணம் தடையாகும். முதல் திருமணமே பிரச்சனைக்குரியதாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. உங்களுடைய விருப்பத்திற்கு மாறான திருமணங்கள் நடக்கும். விரும்பியது ஒன்று கிடைச்சது ஒன்று அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் கிடைச்சிடும் கிடைச்சிடும். மறைத்து வைப்பதற்கு ஒன்றுமே இல்லை. வெகுளியாக இருப்பீங்க, மறைஞ்சி ஒளிஞ்சிலாம் வச்சிருக்க மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அப்படிலாம் கிடையாது. நான் பாரு, நான் வந்து திறந்த வெளி புத்தகம், என்னை யார் வேணாலும் படிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருப்பீங்க நீங்கள். அப்படிதான் இருப்பீங்க. உங்களுடைய தந்தையார் ஒரு பெரிய பஞ்சாயத்துதாரராக இருப்பார், ஒரு ஊரில் பெரிய நாட்டாமையாக இருப்பார். கண்டிப்பாக பிரச்சனைக்குரியவராக இருப்பார், இல்லது பிரச்சனையை தீர்த்து வைக்கும் நபராக இருப்பார். ரெண்டு விஷயத்தில் இருப்பார். ஒன்று, பிரச்சனை பண்ணுவார், ஊரில் சண்டை போடுவார், ஊரில் வம்பு வழக்கு வாங்குவார், இல்லை ஊர் எல்லார் மேலேயும் பெட்டிஷன் போடுவார். இல்லை அப்படின்னா பஞ்சாயத்துகளை தீர்க்கக்கூடிய இடத்துல அவர் இருப்பார். ரெண்டு விஷயத்தை கண்டிப்பாக இருப்பார். அதிகாரத்துறையில் உள்ள குடும்பமாக அந்த குடும்பம் இருக்கும். எல்லாமே அடக்குமுறை குடும்பமாக இருக்கும். ரொம்ப டாமினேட் பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. ஆமாம், இவங்களை எதிர்த்து யாரும் பேசக்கூடாது, பேச முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு குடும்பத்தை ஒரு கட்டமைத்து வைத்திருப்பார்கள் அந்த மீனராசி இருக்கிறோம். உடனே எப்பொழுதுமே தனிமை விரும்பியை ரொம்ப ரொம்ப விரும்புவாங்க. தனிமை தான் விரும்புவாங்க. ஆமாம், தனியாக யோசிக்கணும், தனியாக சிந்திக்கணும். அப்படி இல்லைனாலும் காலம் அவர்களை தனிமைப்படுத்தும் என்பதே உண்மையான கருத்து. காலம் கண்டிப்பாக தனிமைப்படுத்தும். பெரிய கூட்டத்தோடு வாழ்ந்தோம் சார், இன்றைக்கி நான் ஒண்டியாக உட்காந்துன்னு இருக்கேன் சார், எவ்வளோ பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இல்லற சுகம், தாம்பத்திய சுகத்தில் குறைபாடுகள் நிறைய இருக்கும். ஆமாம், அதெல்லாம் திருப்தியே இருக்காது. ஏதோ இருக்கிறோம், வாழுறோம், போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு என்ன தன்மை உருவாகினா ஒரு ஞானி போல பேசுவாங்க. பின்னாடி காலகட்டத்தில் ஞானி போல பேசுவாங்க. பல சொத்துக்களுக்கு அதிபதியாக இருப்பார்கள். கண்டிப்பாக உண்டு. வாழ்க்கையில் பல சொத்துக்களுக்கு அதிபதியாக இருப்பார்கள். சாதனையாளராகவும் லட்சியவாதியாகவும் இருப்பார்கள். அதெல்லாம் குறையே கிடையாது, அதெல்லாம் இருப்பாங்க. பயணங்கள் இவர்களுக்கு வெற்றியை தரும். தொலைதூர பயணம் தன்னுடைய வாழ்நாளில் கண்டிப்பாக போவாங்க.
அங்கேயே தங்கிட்டாங்க அப்படின்னா பெரிய ஜெயிச்சிருவாங்க, பெரிய ஏர்ன் பண்ணுவாங்க. சில பேர்லாம் இந்தியாவிலேருந்து போய் அமெரிக்காவில் செட்டில் ஆயிடுறாங்க, நேஷ்னாலிட்டி ஆயிடுறாங்க, லண்டன் போயிடுறாங்க. அங்கேயே போயிட்டு பின்னாடி காலகட்டத்தில் இந்திய தலைமுறை வாழ் ஜனாதிபதி அதெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்தியா வம்சவழி சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் இந்த மீனராசியிலிருந்து போய் அங்கே தங்கிட்டாங்க அப்படின்னா அவர்கள் தன் நாட்டிற்கே பெருமை சேர்க்கக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். அப்போ மீனராசியில் இருக்கிறவங்களாம் பிறந்த ஊரை விட்டு ஓட சொல்கிறீங்களா குருஜி அப்படின்னு நீங்கள் கேட்குறதெல்லாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. அந்த மாதிரி வாய்ப்புகள் வரும் பொழுது அவர்கள் அங்கே பிரகாசப்படுகிறார்கள் என்பதுதான் அந்த ஜோ அந்த ராசியினுடைய தன்மையை நம்ம சொல்லின்றோம். ஆரம்ப காலகட்டத்தில் லாபங்கள் பெருமளவு வருது அப்படின்னா பிற்பகுதியில் அத்தனை லாபங்களும் காணாமல் போய்விடும். ஆமாம், ஒரு ஒரு நாற்பது முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்குள்ளே சொத்து வாங்கிட்டேன், பத்து வாங்கிட்டேன், கார் வாங்கிட்டேன், பங்களா வாங்கிட்டேன், இதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த நாற்பது வயசுக்கு மேலே ஒரு அறுபது வயசுக்குள்ளே வாங்கிய அனைத்துகளுமே செலவுகள் விரயங்கள் ஆகிவிடும். இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடந்து தான் இருக்கும். ஆமாம், ஒரு விஷயங்கள் நமக்கு கிடைக்குது அப்படின்னா அதை வந்து ஒரு பொட்டில் போட்டு போட்டுற மாதிரி விஷயத்தை நம்ம கிரியேட் பண்ணிக்கணும். பெருசாக கிடைச்சி வரும்பொழுதே அதை வளமைப்படுத்தி கொள்ள, நம்ம தங்கிக்கொள்ள, நம்ம ஒரு விஷயங்கள் வரும்போது அதை நமக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். பாதகமாக ஏற்படுத்திக்க கூடாது, சாதகமாக தான் ஏற்படுத்திக்கணும். தாமதமான திருமணம் வெற்றியை தரும் சொல்லலாம். தாமதமாக திருமணம் பண்ணலாம் சார், அறிஞ்சு ஆராய்ச்சி பண்ணி பொறுமையாக பண்ணுறது சிறப்பு சார் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். கல்யாணத்தை மிகப்பெரிய ஒரு ஆடம்பரமாக பண்ணுவாங்க சார். ஆமாம், ரெண்டு இடத்த கல்யாணம் வைப்பாங்க சார். கல்யாணம் ஒரு இடம், காட்சி ஒரு இடம், இதெல்லாம் வைப்பாங்க. ஆமாம், சில பேருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஊர் விட்டு ஊர் வந்துடுவாங்க, அந்த ஊரில் திருமண சடங்கு பண்ணுவாங்க, அப்புறம் தான் வந்த ஊரில் பெருசாக பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செலவு தானே, ரெண்டு மூணு இடத்துல செலவு தானே அது. அப்போ கல்யாணத்தால் கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்தும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். திருமணம் செய்யும் பொழுது பொருட்களை தொலைத்து விடுவார்கள். ஆமாம், பொருள் தொலைஞ்சு போயிடும். திருமண மண்டபத்திலேயே பொருள். சில பேர் என்ன சொல்லுவாங்க, திருமண மண்டபத்தில் நகை காணாமல் போயிடுச்சு, தாலி காணாமல் போயிடுச்சு, தொலைஞ்சு போச்சு, ஏதோ ஒன்று விஷயம் திருடு போயிடும். இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மீனராசியில் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருமணத்தால் ஏமாற்றம், இழப்பு, கடன் இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடக்கும். இந்த மீன ராசிக்கு பெண் அமைத்து கொள்ளும் போது எப்பொழுதுமே தூர தேசத்தில் இருந்து அமைத்து கொள்வது சிறப்பு. ஒரே பாயிண்ட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். இல்லை சார், நான் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா படிப்பாங்க, இங்கேருந்து போயிட்டு காலேஜுக்கு போவாங்க. அங்கே போகும்போது நார்வே நாட்டு பொண்ணு, இங்கிலாந்து பொண்ணு, இந்த மாதிரி விஷயங்கள், வெளிநாட்டு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு புண்ணிய கர்மாக வேலை செய்யும்.
அப்போ மீன ராசியில் இருக்கும்போது ரெண்டு தெரு தள்ளி பொண்ணு, ரெண்டு வீட்டு தள்ளி பொண்ணு, பக்கத்து வீட்டு பெண்ணு, இந்த மாதிரிலாம் அமைஞ்சுது அப்படின்னா பெரிய பிரச்சனையை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் என் கமெண்ட்ஸில் கூட சொல்லலாம், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. நான் மீன ராசி, என் உள்ளூர்லேயே கல்யாணம் பண்ணேன், இன்றைக்கி நான் மாமனார் வீட்டுக்கு போகல, மாமியார் வீட்டுக்கு போகல, இதான் சொல்லின்னு இருப்பீங்க. நான் மீன ராசி சார், நான் வந்து பெங்களூரில் கல்யாணம் பண்ணேன் சார், நான் பிறந்தது தமிழ்நாடு, சூப்பராக இருக்கும் சார். சொல்லுங்கள், இருக்கிறவங்க பூரா தெரிஞ்சுக்கிட்டோம், புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா ஒரு வாழ்க்கையினுடைய முக்கியமான டேர்னிங் பாயிண்ட் வந்து திருமணம் தான். என்னுடைய சப்ஜெக்டில் அந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், திருமணத்துக்கு தான் பரிகாரமே நான் சொல்லின்னு இருக்கேன். இந்த திருமண பொருத்தம் என்பது தான் என்னுடைய மெயின் சப்ஜெக்டாக நான் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அந்த திருமணம் என்பது இரு மனங்களுக்கு செய்யக்கூடிய அந்த விஷயம், அதுதான் வாழ்க்கையினுடைய ஒரு ஜங்ஷன். அந்த சரியான பொருத்தத்தை தேர்ந்தெடுத்து அமைத்து கொடுத்து விட்டால் அவனுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வசந்தம். அங்கே ஏதோ முரண்பாடுகள் இருக்கிறது, சரியான அமைப்புகள் கிடைக்கவில்லை, ஏதோ ஒரு இடத்துல அந்த இடத்த மைனஸ் இருக்குது அப்படின்னா அவனுடைய வாழ்க்கை நரகம், நரகத்திலும் நரகம், கொடுமையிலும் கொடுமை, வாழ்க்கை கேள்விக்குறியாகிடும். அப்போ திருமணம் என்பது மிகப்பெரிய ஒரு யோகமாகவும் பாதகமாகவும் அமைவது அமைந்துவிடக்கூடாது. பாதகமாக அமைந்து விடவே கூடாது. மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அது மனிதனுக்கு கிடைக்கிறது. அப்படிப்பட்ட அந்த வாய்ப்பை மீன ராசிகள் தவற விடுவார்கள் என்பதும் கேள்விக்குறிதான். கண்டிப்பாக விட்டுருவாங்க. முதல் வாழ்க்கையில் ஒரு ஏமாற்றம் கண்டிப்பாக உண்டு. ஆமாம், அதை ஏமாறாமல் இருக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும்? அது ஒரு கேள்வி இருக்கணும் இல்லை? கண்டிப்பாக வினா இருந்தால் ஒரு விடை இருக்கும். பெருமாளினுடைய பாதங்களை வழிபடுவது சிறப்பு. பெருமாளினுடைய பாதத்திற்கு அலங்காரம் செய்வது சிறப்பு. பாத யாத்திரை வருடத்திற்கு ஒரு முறையாவது செல்வது சிறப்பு. ஆமாம், இதெல்லாம் மதம் சார்ந்து இருக்கிறவங்க கேட்டிருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா கண் கன்னியாகுமரிக்கு பகவதி அம்மன் கோயிலுக்கு நடந்தே போவாங்க, ஐயப்பன் கோயிலுக்கு நடந்து போவாங்க, திருச்செந்தூருக்கு நடந்து போவாங்க, எவ்வளோ விஷயம், வேளாங்கண்ணிக்கு நடந்து போவாங்க. இந்த மாதிரி பாத யாத்திரை வருடத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் செய்ய வேண்டும். அல்லது பாத யாத்திரை செல்வோருக்கு ஒருவேளை உணவாவது நீங்கள் கொடுக்க வேண்டும். இந்த சப்ஜெக்டை மட்டும் நீங்கள் எடுத்துட்டாலே போதும், உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வளமாகும். வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம வீட்டு சைடு பாத யாத்திரை போகிறாங்கப்பா, திருப்பதிக்கு நடந்து போகிறாங்கப்பா, அந்த கும்பலை கூப்பிடுங்கப்பா, அந்த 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 சாமிங்களை எல்லாரையும் கூப்பிடுங்கப்பா, ஒருவேளை சாப்பாடு போட்டு அனுப்புப்பா, இதுதான் பரிகாரம். இல்லைப்பா நானும் நடந்து போகிறேன்ப்பா, செய்யுங்க. அதாவது போயிட்டே இருக்கும் ரோட்டில், ஓரத்தில் ஒருத்தர் தூங்கின்னு இருக்கார், அவர் ரொம்ப செருப்பு கூட இல்லாமல் இருக்காருன்னா அவருக்கு செருப்பு வாங்கி கொடுங்க.
இதெல்லாம் செஞ்சுட்டு எந்த அளவுக்கு நீங்கள் பாதத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களோ அந்த வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வளமாக வேலை செய்யும். அந்த பரிகாரம் மிகப்பெரிய அளவில் வேலை செய்யும். ஏன்னா மீனத்தில் சுக்கிர பகவான் வந்து ஸ்தான பலம் பெறுகிறார். அதனால் உங்களுடைய பாதங்களை, பெரிய குருமார்களுடைய பாதங்களை வழிபட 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 உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு பலமாக மாறும். வாழ்க வாழ்க வாழ்க.